நம்ம எல்லாரும் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதத்தை திருப்பிக் கொள்வோம். பத்தாவது வசனத்தை நாம் யாவரும் இணைந்து வாசிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் பத்தாவது வசனம்.
நீங்கள் நானே தேவன்.
நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் எப்படி சொல்றாருன்னா, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்.
தேவன்.
ஸோ எப்படி சொல்றாருன்னா, ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். அவருடைய பெயர் புகழ் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, மனு அதான் புறஜாதிகள் மத்தியிலே மிக உயர்ந்ததாக இருக்கும். பூமியில உயர்ந்திருப்பேன், உலகம் முழுவதும் அறியும்படியாக அவர் உயர்ந்தவராக இருப்பார் அப்படின்னு இந்த பைசல். இந்த சங்கீதத்தினுடைய பின்னணியை பார்த்தீங்க, பின்னணிங்க சொல்கிறவரே அந்த சங்கீதத்திலே ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி ஆரம்பிக்க, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான ஃபேவரபிள் ப்ரொடெக்டர். ஒரு தேவன் வந்து அனுகூலமான துணையை கூட இருக்கவர்னா அவரை நம்பலாம், அவரை இவரை கூட நம்பி ட்ராவல் பண்ணலாம். இந்த உலகத்தில் அநேக சமயங்களில் மனிதர்களை நம்புகிறோம், அவங்க கூட பயணிக்க முயற்சி பண்ணுகிறோம். நிறைய பார்த்தீங்கன்னா வாலிப பிள்ளைங்க ஏதோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து நேசிக்கிறாங்க, அவங்க கூட பயணப்படணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கர்த்தரோட பயணிக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வேறு யாருக்கும் இருக்கிறது. அதே மாதிரி வாழ்க்கை துணைன்னு திருமணம் பண்ணிட்டாங்க, இந்த கணவர் என்னை நல்லா பார்த்துக்குவாங்கன்னு நினச்சி அந்த கணவனோட பயணிக்க நினைக்கிறாங்க. கொஞ்ச நாள் சந்தோஷமாக திரும்ப பழையபடியும் அந்த எதிர்பார்த்த சந்தோஷங்கள், சமாதானம், நிம்மதிகள் இருக்கிறதில்ல. ஏன்னா அவர்கள் மனிதர்கள் என்பதை நிரூபித்து விடுகிறார்கள். ஆனால் கர்த்தரை பார்த்தீங்கன்னா உங்களை கைப்பிடித்த நாளிலிருந்து உங்கள் மரணம் நேரிடுகிறதுக்கு அப்புறமும் கூட உங்களை பரலோகத்தில் வைத்து பத்திரமாய் காப்பாற்றுகிற நல்ல தெய்வம். அப்போ கர்த்தர் தான் மிகப்பெரிய நம்பத்தக்கவர். அனுகூலமான துணைங்கிறது அவர் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படின்னா அங்கே ரெண்டு விஷயம் மிக முக்கியமாக சொல்லுது. நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நான் தான் தேவன் தெரிஞ்சுக்கணும், அறிந்து கொள்வது. அமர்ந்திருக்க வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். எங்கே அமர்ந்திருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவனை நம்பி அமர்ந்திருக்கணும். தேவனை நம்பி, தேவனை நம்பினா கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் இதை செய்வார், கர்த்தர் எனக்கு துணையாக இருப்பார், கர்த்தர் என்னை நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே நீங்கள் என் கூட இருக்கீங்க, நீங்கள் பார்த்துக்குவீங்க, நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் என் கூட இருக்கீங்க, என்னை நிச்சயமாக இந்த சூழ்நிலைகளை பாதுகாப்பீங்க, இந்த தேவைகளில் பாதுகாப்பீங்க, இந்த சவால்களில் பாதுகாப்பீங்க, இந்த குறைவுகளில் பாதுகாப்பீங்க, இந்த பலவீனத்தில் என்னை பாதுகாப்பீங்க. நான் உங்களை நம்புகிறேன் ஆண்டவரே, உம்மை நம்புகிறேன் என்று ஒவ்வொரு முறையும் நாம் அவரை நம்பிக்கையை அறிக்கையிடும்போது அவரில் அமர்ந்திருப்பது. அதில் என்னென்னா, கர்த்தருக்குள் அமர்ந்திருப்பது. அமர்ந்திருப்பதோட பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது. அமர்ந்திருக்கணும்னு அர்த்தம், தண்ணி அமைதியாக இருக்குது, தண்ணி அமர்ந்திருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம், அது சலசலப்பு இல்லாமல் அமைதியாக இருக்குது. அதே இது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லை தூக்கி அடித்தா என்ன பண்ணும், அது ஒரு மாதிரி அலசல் போயிட்டே இருக்கும். அது திரும்ப அமர்றதுக்கு லேட் ஆகும்.
காத்தோ வேறு எதுவும் அடிக்காமல் இருந்ததுன்னா அமர்றதுக்கு சீக்கிரமாக நடந்துடும். காற்றும் புயலும் அடிச்சதுன்னா அந்த தண்ணி என்ன பண்ணும்? அமர் அந்த அமர்ந்திருக்கிற நிலைமைக்கே வராமல் இருக்கும். நல்லா கவனிங்க, கர்த்தர் எப்போதுமே நம்மை கவனமாய் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற நிச்சயம் நமக்கு இருந்தால் கர்த்தரை நம்பி அவருடன் அவருடைய அவரிலே அமர்ந்திருப்போம். அவருடைய வார்த்தையிலே, அவர் வார்த்தையில ஸ்டேபிளாக இருக்கிறது, சொல்லப்போனால் ஸ்டேபிளாக இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம உறுதியாக இருக்கிறோமா கர்த்தருக்குள்ள அப்படின்னா நிறைய சமயத்து இருக்கிறது இல்லை. இங்கே எப்படி சொல்றாரு? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன்னு தெரிஞ்சுக்கங்க. அவர் கொண்டு சொல்றாரு, நீங்கள் உட்காந்து இல்லைன்னா, என்னை நம்பி உட்காந்து இல்லைன்னா நான் தேவன் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னு கேட்குறாரு. அப்போ கர்த்தர் தான் என் தேவன், அவர் தான் என் தகப்பன், அவர் தான் என்னை பராமரிக்கிறவர்னு சொல்லி நான் விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா கர்த்தரை சார்ந்து கொண்டு அமைதியாக கர்த்தருக்காக காத்திருக்கணும். அதுக்காக நீ ஒன்றுமே செய்யாமல் இருக்கணுமா? ஒன்று வரும். சரி, கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அதுக்காக ஒன்றுமே செய்யாமல் இருக்கணுமா? கண்டிப்பாக செய்யணும். என்னன்னா விசுவாசத்தின் கிரியை செய்ய வேண்டும். எதை விசுவாசத்தோடு அறிக்கையிடுறீங்களோ அதை வாயினால் வார்த்தையினால் மட்டுமில்லை செயலிலும் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அப்போதான் நீங்கள் கர்த்தரில் அமர்ந்திருக்கிறீங்க, கர்த்தருடைய வார்த்தையில் அமர்ந்திருக்கீங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அமர்ந்திருக்கிறீங்க, கர்த்தர் சொன்னபடி செய்வார் என்ற நிச்சயத்தோடு அமர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா be still and know that I am God. Be still அப்படின்னா நம்ம யூஸ்வலாக ஃபோட்டோ எடுப்போம், பார்த்துருக்கீங்களா? அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கூட அந்த ஃபோட்டோ அப்படியே தான் இருக்கும். ஸ்டில் அசையாது, அது அதில் எந்த மூவ்மெண்ட் இருக்காது, அது எப்படி இருந்ததோ அப்படியே இருக்கும். அதனால தான் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க. ஸ்டில்லால் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா அந்த ஒரு ஒரு நிலையாக இருக்கக்கூடிய ஒரு படத்தை எடுத்துட்டாங்கன்னா இது எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் வேற மாதிரி மாறி இருக்காது, அப்படியே தான் இருக்கும். அதான் ஸ்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் பி ஸ்டில் அப்படின்னா அசையாமல் இரு. அசையாம அசையாமல் இருக்கணும். எதுலேருந்து அசையாமல் இருக்கணும்? என் தேவன் யார் என்கிற சத்தியத்தில் அசையாமல் இருக்க, என் தேவன் பண்ணின வாக்கு தத்தத்தில் அசையாமல் இருக்க, என் தேவன் இதையெல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறார் என்ற நிச்சயத்திலே, அந்த நம்பிக்கையிலே நான் அசைவுறாது இருக்க வேண்டும். அசைச்சு பார்க்கிற சூழ்நிலைகள் நிறைய வருகிறது. இங்க பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வசனம் பாருங்க. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்பது. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும்.
அனுகூலம்.
ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், எல்லாம் சொல்லுங்க, நாம் பயப்படோம்.
நாம் பயப்படும்.
ஆமென்.
ஆமென்.
என்னெல்லாம் நடக்குதா? பூமி நிலை மாறி போச்சு அப்படின்னா இப்படி இருக்க வேண்டிய பூமி இப்படி ஆகி போச்சு, அது தலைகீழாகி போச்சு. வீடு இப்படி இருக்க வேண்டிய வீடு தலைகீழாகி போச்சு. தொழில் இப்படி இருக்க வேண்டிய தொழில் தலைகீழாகி போச்சு. எல்லாமே நிலை மாறினா அப்படின்னா இருக்க வேண்டிய நிலையில இல்லாமல் போனாலும், எப்படி உங்கள் குடும்பம் இருக்க வேண்டும் அந்த நிலைமையில் இல்லாமல், எப்படி உங்கள் பிள்ளைகள் இருக்கணும் அப்படி நிலைமையில இல்லாமல் போனாலும், நிலை மாறி போச்சு. அடுத்து என்ன சொல்றாரு? சமுத்திரத்திலே, நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும், அந்த மொத்த பூமியும் போய் தண்ணிக்குள்ள போய் பழையபடி மூழ்கி போச்சு. தேவன் தண்ணீரிலிருந்து வெட்டாந்தரையை பிரித்தார். இப்ப பழையபடி த-, வெட்டாந்தரையெல்லாம் தண்ணிக்குள்ளேயே போயிடுச்சு. வாழ்றதுக்கான இடமே இல்லை, வாழ்றதுக்கான இடமே இல்லை அப்படின்னு வாங்கி போயிட்டாலும், நடு சமுத்திரத்தை சாய்ந்து போனாலும், ஜலங்கள் கொந்தளித்தன்னா கடல் அல்ல தண்ணீர் வந்து கொந்தளிச்சு, சுனாமி மாதிரி வருது இல்லையா, இந்த மாதிரி கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கத்தினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், அந்த வேகம் தண்ணீருடைய மோதுதல் பெரிய மலையே அதிரும்படியான ஒரு வேகத்தில் இருந்தாலும், அதான் உங்களை வந்து தாக்கக்கூடிய பிரச்சனை உங்க தலைக்கு மிஞ்சி, உங்க பலனுக்கு மிஞ்சி, உங்க திராணிக்கு மிஞ்சி, உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு வேகமாக உங்களை தாக்கி உங்களை அசைக்க பார்க்கும்போது நாம் பயப்படுறோம். என்ன நடக்குது? பூமி நிலை மாறிடுதான், பூமியோட ஷேப் மாறிடுது. மலைகள் நடு சமுத்திரத்தை சாய்ந்து போகுது அப்படின்னா மலையெல்லாம் அவ்வளோ பெரிய மலைகள்லாம் உடைஞ்சு தண்ணிக்குள்ளே போயிடுது. அதன் தண்ணீரெல்லாம் கொந்தளித்து, இதெல்லாம் ஒரு சு-, ஒரு, ஒரு எர்த்குவேக் வந்து, ஆ, ஒரு நிலநடுக்கம் வந்து அந்த மொத்த மலையும் சரிஞ்சு தண்ணிக்குள்ளே விழுந்துட்டா தண்ணி எவ்வளோ வேகமாக அடிச்சுட்டு வரும். அந்த மாதிரி ஒரு பெரிய கொந்தளிப்பு வந்து சோத்துல அடிச்சு அந்த பாலை அந்த லாப ரெண்டா ரெண்டாயிரத்தி நாலு நினைக்கிறேன் சு-, சுனாமி வந்து அத்தனை பேர் செத்து போயிட்டாங்க. எங்கேயோ நடந்தது, நம்ம இடத்துலேருந்து பல கிலோ, ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தது. ஆனாலும் அவ்வளோ தூரம் பயணித்து வந்து அத்தனை பேரை கொண்டுருச்சு. இப்படிப்பட்ட ஒரு நடந்தாலும் வேதம் சொல்கிறது நாம் பயப்படுவோம். ஏன்னா ஒரு நதியுண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமான வாசம் பண்ணும் வாச, வாச பரிசுத்த ஸ்தல, ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கு தேவன் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அது நீர்க்கால்கள், அது பார்த்தீங்கன்னா அது ஒரு கால்வாய், கால்வாய் மாதிரி, கனால் மாதிரி. கர்த்தர் வந்து நம்முடைய சமூகத்தில் வருகிறவர்களை, ஆ, இளைப்பாற பண்ணுகிறார். அது சொல்ல தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுகிறார். நான் கர்த்தரை நம்புவோம். இன்னைக்கு அதிகாலை இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க. எதுக்கு வந்திருக்கீங்க? ஏதோ கிடைக்கும்னு வரல, கர்த்தருடைய வார்த்தைக்காக, கர்த்தருக்கு நன்றி சொல்ல. நாலு மாசம் நடத்தின இந்த தேவன் இந்த ஐந்தாம் மாசத்தில் நடு-, நடத்துவார் என்று அவர்கிட்ட ஒப்பு கொடுக்க. நான் சொல்றேன், இந்த வாழ்க்கையில இப்படிப்பட்ட புயல்கள் நீங்க நம்பி இருந்த எல்லாமே அழிந்து போனாலும் கர்த்தர் உங்களை தாங்குகிறவராக இருக்கிறார். பூமி மொத்தமா நிலை மா-, நிலை நிலை குலைஞ்சு போனாலும், அதெல்லாம் மலையெல்லாம் நடு சமுத்திரத்துல விழுந்து போயிட்டாலும், அதனால பெரிய கொந்தளிப்பு வந்து சுனாமி வந்து உங்க வாழ்க்கையில தாக்கினாலும், அதன் பெருக்கினால் பர்வதங்களெல்லாம் அதிர்ந்தாலும், அந்த வெள்ளத்து வெள்ளம் வந்து மோதும் போது பாறைகளே மலைகளே நடுங்கிற அளவுக்கு பெருசா மோசமாக போக வேகமாக இருந்தாலும் நாம் பயப்படும். அதான் ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா நம்மளை காப்பாற்றுகிற கர்த்தர்னா நம்மளை மோதுற தண்ணி கிடையாது, அந்த தண்ணீர்களை உருவாக்கிறவர் தேவன்.
ஆமென்.
அந்த தண்ணீர்கள் மத்தியிலையும் நம்மை காப்பாற்றுவார், புயல்கள் மத்தியிலையும் காப்பாற்றுவார், பெரிய சீற்றங்கள் மத்தியிலையும் நம்மை காப்பாற்றுவார். அதான் பாடல் பாடும்போது பாடணும். உங்க தேவன் காக்கிறாருன்னு சொன்னா சூழ்நிலைகளை பார்க்கல உன்னுடைய தேவன் பெரியவர்.
ஆமென்.
சுனாமி பெருசா தேவன் பெருசான்னு கேட்டீங்கன்னா பார்க்குறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க சுனாமி தான் பெருசு. ஏன்னா சுனாமி வந்து ஆறி மாறிட்டு போயிடுச்சு நிறைய பேர். இப்போ வர்றதா இருந்தால் எல்லாருக்கும் ஒரு உயிர் பயம் வரத்தான் செய்யும். ஆனால் வேதம் சொல்றது கடலை பொங்கத்தக்கதாக குலுக்குகிறவர் தேவன் அப்படின்னா அது கூட கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் காரியம் நடக்கல, கர்த்தருடைய வல்லமைக்குள்ளதான் நடக்கும்.
ஆமென்.
இப்பயும் பாருங்க, சுனாமி கடலை கடந்து நிறைய பேருக்கு வீட்டுக்குள்ள ஊருக்குள்ளே வந்து நிறைய பேர் அழிச்சது தான். ஆனால் இன்றைக்கும் அந்த கடலின் எல்லை கடல் எல்லையில் தான் இருக்கு. இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு சென்னையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இல்லாமல் போகலாம், இல்லைன்னு யார் சொன்னா? ஆனாலும் கர்த்தர் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். அப்படின்னு நம்ம சென்னையை நம்பி இல்லை, கர்த்தரை நம்பி இருக்கிறோம். ஆமென். நீங்க இருக்கிற இடத்தை நம்பி நீங்கள் இல்லை, உங்க கூட யார் இருக்கிறான்னு இல்லை, எந்த வேலையை நம்பி இருக்கீங்கன்னு இல்லை, கர்த்தரை நம்பி வாழ கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தரை நம்பி வாழ்ந்தா அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். மனுஷனை நம்பி வாழ்ந்தா அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்காது. நல்லா பாருங்க, எப்பயுமே கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லும் போது அது ஒரு பெரிய அர்த்தத்தோடு சொல்லுவார். என்ன சொல்றாரு? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். நீங்க உட்கார்ந்து இல்லைன்னா கர்த்தர் யாருன்னு தெரியாது. உதாரணத்துக்கு உங்கள் தேவைகளுக்காக பத்து பேர்கிட்ட கையை ஏந்தி கடனை வாங்கிடலான்ட்டு போறீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. வாங்கின நாள்லேருந்து கடனை கட்டுற வரைக்கும் அவன் திட்டினாலும் வாங்கிக்கணும், என்ன மோசமாக நடந்துட்டாலும் வாங்கிக்கணுங்கிற மோசமான நிலைமைக்கு போயிடும். ஆனால் அதே இது கர்த்தர்கிட்ட வாங்குனீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தா யார்கிட்டையும் வெக்கப்பட்டு நிற்க வேண்டியது கிடையாது. ஏன்னா கர்த்தர் கொடுத்த மேன்மையாக இருக்கும். என்ன கர்த்தர் கொடுக்க வரைக்கும் நமக்கு பொறுக்க முடியல, அமர்ந்திருக்க முடியல, வெயிட் பண்ண முடியல. அமர்ந்திருந்தோன்னா அமைதியாக இருப்பது, கர்த்தருக்காக வெயிட் பண்ணி காத்திருப்பது. என் தேவன் யாருன்னு தெரியணுமா? பதறுனா பதறு பதறு உலகத்திலே சொல்லுவாங்க, பதறுகிற காரியம் சிதறாது, சிதறணும். பதறாத காரியம் சிதறாது. அப்படின்னா பதற்றம் இல்லாமல் நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள், உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படும். எப்போ பதறி டென்ஷனில் வேலை செய்கிறீங்களோ, கோபப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்களோ, அது உருப்படாது. அப்போ அவசரம் இல்லாமல் நிதானித்து இது இதுக்குடைய பின்னணி என்னன்னு கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்க.
எங்க எங்க தவறு செய்கிறோம், எங்க விழுந்து போறோம், எங்க இழப்பு, எங்க நஷ்டம், இந்த சூழ்நிலைக்கு யார் காரணம்னு தேடுறதை விட எங்க நான் சரி பண்ணணும்னு பார்க்கணும். எப்படி நான் எங்க சரி பண்ணணும் பாருங்க. நல்லா யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கிளம்பிட்டாங்க. இப்போ எங்க நிற்கிறாங்கன்னு சொன்னா செங்கடல் பக்கத்தில் நிற்கிறாங்க. செங்கடலை பார்த்து பார்க்குறாங்க, பின்னாடி துரத்திட்டு வரக்கூடிய இராணுவத்தை பார்க்குறாங்க, எகிப்தியரை பார்க்குறாங்க. இப்போ அவங்களுக்கு உயிர் பயம் வந்துருச்சு. உயிர் பயம் வந்த உடனே மோசேயை போட்டு முழுக்குறாங்க. ஐயா இதெல்லாம் போட பின்னாடி துரத்தி வராங்க, நான் பேசாம நிம்மதி எங்கே இருந்திருப்பாங்களே, ஐயா சாகிறதுக்காக கூப்பிட்டு வந்தார். அவ்வளவு அற்புதங்களை செய்து அழைத்து வந்திருக்கிற தேவன் இப்பவும் என்னை காப்பாற்றுவார் நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. நான் எப்படி உங்கள்கிட்ட கேட்பேன், உங்களை ரட்சித்த தேவன், நீங்கள் நம்பி இருக்கிற கர்த்தர் இது நாள் வரைக்கும் உங்களை கைவிடலை, இனிமேல கைவிட்டுருவாரா? இப்ப இதுவரை கைவிடாத தேவன் இன்னும் என்னை கைவிட மாட்டார்ங்கிற நிச்சயம். நம்ம சூழ்நிலைகள் வந்து நம்மளை அதை திசை திருப்பிடுது அல்லது வளைச்சு போட்டுறது. அப்படின்னு எப்படி இவங்களுக்கு அத்தனை வருஷம் அடிமையா இருந்தார்கள். கர்த்தரை நோக்கி உதவி பண்ணுங்கன்னு கூப்பிட்டாங்க, கர்த்தர் வந்துட்டாரு, ஹெல்ப் பண்ண போறாரு. ஆனால் என்ன, பின்னாடி துரத்துக்கிற இராணுவத்தை பார்க்குறாங்க, முன்னாடி இருக்கிற கடலை பார்க்குறாங்க, கர்த்தரை பார்க்க விட்டாங்க. இராணுவத்தின் மேல பயம், கடல்ல விழுந்து செத்து போகணுமேங்கிற பயம். அதாவது மரணத்திற்கு ஏதுவான சூழ்நிலை மட்டும்தான் பார்க்குறாங்க. மரணத்தினின்றும் காக்க வல்லவராகிய கர்த்தரை நோக்கி பார்க்க முடியல. அந்த நேரத்தில் அவங்க தடுமாறுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பதினான்கு பதிமூன்றாம் வசனம் பாருங்க. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். எல்லாம் சொல்லுங்க, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமென். எப்படிப்பட்டனா இன்னைக்கு பார்க்குறீங்களே, இவங்களை திரும்ப பார்க்க மாட்டேங்கிறார். நானூறு வருஷம் அவனுக்கு அடிமையா இருந்தீல்ல, இன்னைக்கு அவனுக்கு என் கார்டு போட்டேன், இதுக்கப்புறம் இவனை நீ பார்க்கவே மாட்ட, பெர்மனண்டா அவனை காலி பண்ண போறேன். என்ன பண்ணணும்? நீங்கள் தரித்து நின்று, நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் stand still, be still, stand still. Be ஸ்டில்லுங்கிறது வேற. பி ஸ்டில் என்னன்னா கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அமைதியாக இருப்பது. ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படின்னா அசையாமல் இருப்பது, ஒரு காரியத்தில் உறுதியாக இருப்பது. இங்க என்ன சொல்றாரு? நீங்கள் நின்று கொண்டு அப்படின்னா நீங்கள் நின்றுட்டு வேடிக்கை மட்டும் பாருங்க, சண்டையெல்லாம் போடாதீங்க, ஓடாதீங்க, பதறாதீங்க. பாத்தீங்க, அந்த நேரத்தில் உயிர் பயம் வந்தா இவங்களுக்கு உயிரை காப்பாற்றிட்டு ஓடணும்னு தான் தோணும். ஆனால் அவர் சொல்றாரு, ஓடாத, நில்லு, வெயிட் பண்ணு, நான் உனக்கு செய்கிற ரட்சிப்பை பாரு. அப்படின்னா கர்த்தருக்கு காத்திருந்தால் மட்டும்தான் கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை பார்க்க முடியும். நீங்க ஓடி போயிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு செய்த ரட்சிப்பை எங்க, அற்புதத்தை எங்க பார்க்க போறீங்க? பார்க்க முடியாதுல்ல.
அப்ப அமர்ந்திருக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ண, வெயிட் அன்டு the Lord, நின்று கொண்டு கர்த்தருடைய செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் சொல்றாரு. அன்றைக்கு பார்த்தீங்கன்னா செ கடலை ரெண்டு ரெண்டா பொளந்து விடுறாரு. செங்கடலை அது வழியா நடந்து போறாங்க. பின்னாடியே துரத்திட்டு போன ராணுவம் மொத்தம் அழிஞ்சு போகுது. கர்த்தர் என்ன சொன்னாரு? இன்று கண்ட எகிப்தியனை கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்ன, எகிப்தியரை நீ பார்க்க மாட்ட, அப்படிதான் அழைச்சிட்டு போனாரு. ஆனா இந்த ஜனங்களுக்கு கானான் தேசத்துக்கு போறதை விட எகிப்துக்கு திரும்பி வர்றது தான் கவனமா இருந்தாங்க. நமக்கு ஒரு தலைவனை ஏற்பி ஏற்படுத்திட்டு பழைய நம்ம எங்க போவோம்? அடிமை தேசத்துக்கு போவோம்னு தான் சொன்னாங்களே ஒழிய, ஒருத்தருக்காவது விடுதலை ஆகிட்டோம், கானான் தேசத்தை போய் வாழ போறோம், கர்த்தர் ஒரு நல்ல தேசத்தை நம்ம கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாருன்னு நம்பிக்கையே. நல்லா கவனிங்க, நாற்பது வருஷத்துல நாற்பது வருஷம் வனாந்தரத்துல இருந்து செத்து போனாங்க. ஒருத்தராக வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்கு போகல. அதுல ரெண்டே ரெண்டு பேர் விசுவாசித்தவர்கள் மட்டும், காலேபும் யோசுவாவும் மட்டும் அங்க போனாங்க. அப்ப மற்றவங்களுக்கெல்லாம் என்னாச்சு? வாக்கு தத்தம் இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது, வாக்கு பண்ணி இருக்கிறார், விடுதலையாக்கி இருக்கிறார், அழைத்து கொண்டு போகிறார், அற்புத அடையாளங்களை செய்திருக்கிறார். வனாந்தரத்துல டெய்லி சாப்பாடு கிடைக்குது, எங்கிருந்து வருதுன்னே தெரியாது, விதைக்கல அறுக்கல, டெய்லி சாப்பாடு கிடைக்குது. ஆனாலும் கர்த்தர் மேல் நம்பிக்கை இல்லை. தண்ணிக்கு தாகத்துக்கு தண்ணி வேணும்னா அந்த வனாந்தரத்துல அத்தனை லட்சம் பேருக்கு தண்ணி கொடுக்குறாரு, ஆனாலும் நம்பிக்கை இல்லை. இங்க எங்க பிரச்சனை இருந்தது? கர்த்தர் குறைவா வச்சுட்டாரா? கர்த்தர் குறைய வைக்கல. இவர்களுக்கு இருந்த கர்த்தர் மேல இருந்த வெறுப்பு, அதாவது கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை சார்ந்து அமைதியா இருக்க முடியல. என்றைக்கு ஒரு விசுவாசியோ அல்லது உலகத்தில் உள்ள மனுஷனோ கர்த்தர் இந்த வார்த்தை எனக்கு சொல்லியிருக்கிறார், எனக்கு அதை நிறைவேற்றுவார்னு நம்ப முடியாம தடுமாறுறாங்களோ அவங்களால கர்த்தர்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற முடியாது. எங்க பிரச்சனை அப்படின்னா, அவர் செய்ய ரெடி, நாம் அவர் செய்கிறதுக்கு காத்திருக்க ரெடியா? அநேக சமயம் காத்திருக்கிறதுக்கு மனிதனால முடியல. விசுவா தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை, ஆபிரகாமை குறித்து சொல்றோம், வாக்குத்தத்தம் பண்ணினதை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொண்டான்னு தான் வேதம் சொல்லுது. அவன் அவன் சுதந்திரித்துக் கொள்ள, கர்த்தர் சொன்னதை சுதந்திரித்துக் கொள்ள இருபத்தி நான்கு வருஷமாச்சு, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அப்புறம் இருபத்தஞ்சு வருஷத்துல என்ன என்ன செஞ்சுக்கலாம்? அவ போப்பா உன்னை நம்பி வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஒண்ணுமே நீ கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். போகல. கர்த்தருக்குள் கடைசி வரைக்கும் உறுதியா நின்னா, எந்த அளவுக்கு நின்ட்டான்னா, என் உடம்பே செத்து போனாலும் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். என்னால முடியவே இல்லை, என் உடம்பு மனைவியால முடியலன்னா அற்புதத்தை செய்ய முடியும், ஏன்னா வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் சொல்றேன், என்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்கு தத்தத்தில் உறுதியாய் நிற்கிறீங்களோ, அமர்ந்திருக்கீங்களோ, வார்த்தையை நம்பி அமர்ந்திருக்கீங்களோ, கர்த்தர் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவருக்காக காத்திருக்காமல், அவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளாமல் நம்மளால் வெற்றிகரமாய் வாழ முடியாது. அப்ப வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இப்படிதான் வாழணும்.
சனகரிப்பும் அந்த இராணுவம் வந்து டெய்லி எசேக்கியா எச எசேக்கியேல் ராஜாவை நிந்திக்கிறான். சுற்றி சுற்றி வந்து நிந்திக்கிறான். இவனை எல்லாத்தையும் காலி பண்ண போறாங்க. இவன் நம்பாத, இந்த எசேக்கியா ராஜாவை நம்பாத, கர்த்தர் காப்பாற்றுவான்னு கூட பொய் சொல்றான், பொய் சொல்றதை நம்பாத. அது அவங்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி யூத பாஷையில பேசுறான், சிரியா பாஷையில பேசியா அவங்களுக்கு எதுவும் சொல்லி பயமுறுத்தாத, அவங்களே பயமுறுத்தாத அப்படின்னு சொல்றான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள பயமுறுத்துறான். கர்த்தர் சொல்லி அனுப்புறாரு, நாளைக்கு இந்நேரம் சமாரியா தேசத்துல வெறும் சீப்பானது ரேட்டில் கிடைக்கும்ட்டு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் ஒரு தூ ஒரே ஒரு தூதனை அனுப்புகிறார். லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்யப்படுறார். ஒரே ஓவர் நைட்டில் அத்தனை பேரும், அதாவது உன்னை காலி பண்ணிடுவேன், உன்னை ஒன்றுமில்லாமல் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுகிற அத்தனை பேரும் ஓவர் நைட்டில் ஆளு காலி. முந்தின நாள் நைட்டு வந்து பே முந்தின நாள் பேசிட்டு போகிறான், அடுத்த நாள் பேசுகிறக்க உயிரோடு இல்லை. என்னடா ஆளை காணமேன்னு பார்த்தா ஒரே ஒரு ஒரே ஒரு தேவதூதனை அனுப்பி அத்தனை பேரையும் கொன்னுட்டார். அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், சரி இத்தனை நாள் இந்த தேவன் இவனை நிந்திக்க தூஷிக்க அனுமதித்த மாதிரி இருந்தது இல்லையா? என்ன நடந்திருக்குது? இவன் கர்த்தரை நம்பி சார்ந்து கொண்டு நிற்கிறான். கடைசியில் கர்த்தரை நோக்கி தான் விண்ணப்பம் பண்ண, ஆண்டவரே அவன் பேசுறதா கேட்டீங்க, எனக்கு இல்லை, உமக்கு எதிராக பேசியிருக்கிறான், உமக்கு எதிராக பேசியிருக்க, நீங்க இறங்கி வேலை செய்யுங்க ஆண்டவரே. அப்போ கர்த்தரை விட்டுட்டு நான் வாடா சாகுதான் சாக போகிறேன், பசி பட்டினியா சாகிற விட சண்டை போட்டு செத்து போகிறான். அவன் மாம்சத்தில் போய் சண்டை போட போயிருந்தான்னா அவனும் அழிந்திருப்பான், அவனுடைய ஜனங்களும் அழிந்திருப்பார்கள். ஆனால் கர்த்தர் யுத்தம் செய்யும்போது ஒரு ஆள் மிச்சம் இல்லை. இப்போ கர்த்தர் யுத்தம் செய்யணும். நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் யுத்தம் செய்யணும்னு ஒப்பு கொடுங்களேன். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் யுத்தம் செய்யும்போது அந்த யுத்தத்தில் வெற்றி மட்டும் இருக்காது, ஒரு பெரிய சமாதானம் இருக்கும். திரும்ப அந்த எல்லைக்குள்ள அவங்க வரவே முடியாத அளவுக்கு கர்த்தர் செஞ்சிட்டார். ஒரு தடவை மட்டும் கிடையாது, இத்தனை பேர் செத்துட்டா அடுத்த தடவை வருவானா? லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் செத்துட்டாங்கன்னா அவன் திரும்ப படையெடுத்து வரணும்னு யோசிப்பானா? ஏன்னா அவனோடு கூட கர்த்தர் இருந்து யுத்தம் பண்ணுகிறான்னு நல்லா தெரியும். அதனால தான் சொல்லுது, இப்படி எல்லாம் மோதி அடித்தாலும் நாம் பயப்படும் அப்படின்னா பயப்படக்கூடாது. ஆ நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள், தேவைகள், பலவீனங்கள் இப்படி நிறைய நம்ம தலைக்கு மிஞ்ச போகிற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது மலைகள் எல்லாம் நடுசம பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடுசமுத்திரத்தை சாய்ந்தாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து மோதி மலைகளெல்லாம் பர்வதங்களெல்லாம் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு நாளும் சகாயம் பண்ணுவதற்கு ஒரு தேவன் இருக்கிறார், ஹெல்ப் பண்றதுக்கு ஒருத்தர் இருக்கிறார், தேவன் இருக்கிறார். அதில் தேவன் மேல் நம்பிக்கை வைப்போம். தேவனை நம்பி சார்ந்து கொண்டு அமைதியா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பு பெருசா இருக்கும். ஆமென். ஆகவே மனுஷனை பார்க்காதீங்க, சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, தேவைகளை பார்க்காதீங்க. இது எல்லாவற்றையும் விட கர்த்தர் பெரியவர். அவரை விசுவாசிப்போம், அவரை பார்ப்போம், அவரை நம்புவோம். அவரே நமக்கு எல்லாமுமாய் இருப்பார், எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஆமென். கர்த்தர் நமக்காக இதை செய்வார் என்று விசுவாசிப்போம். நாம்.